பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பாபர் மசூதி இடிப்பு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. டெல்லியில் அண்மை நிகழ்த்தப்பட்ட கார் குண்டுவெடிப்பு பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய நிலையில் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி பாதுகாப்பு மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்திலிருந்து பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், வழிபாட்டு தலங்கள், வணிக வளாகங்கள் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல் நிலையம், எழும்பூர், நெல்லை உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் பலத்த சோதனைகளுக்கு பின்னரே பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். தண்டவாளங்கள், ரயில் நிலைய வளாகம் என அனைத்து பகுதிகளிலும் வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்பநாய் சகிதமாக காவல்துறையினர் மற்றும் ரயில்வே போலீசார் இணைந்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் சென்னை விமான நிலையத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரம் பாம்பன் ரயில் பாலத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தண்டவாளம் மற்றும் மேம்பால பகுதியில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ள போலீசார் ரயில்வே ஊழியர்களை தவிர்த்து பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என வேறு யாரும் பாலத்தின் அருகே வர வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளனர். இதேபோல் தமிழகம் முழுவதும் உள்ள சுற்றுலா தலங்களில் உள்ள தனியார் தங்கும் விடுதிகளிலும் போலீசார் சோதனை நடத்துவதோடு சந்தேகத்திற்குரிய நபர்கள் தங்கியிருக்கிறார்களா என்பதையும் ஆய்வு செய்து வருகின்றனர். பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பாபர் மசூதி இடிப்பு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. டெல்லியில் அண்மை நிகழ்த்தப்பட்ட கார் குண்டுவெடிப்பு பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய நிலையில் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி பாதுகாப்பு மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்திலிருந்து பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், வழிபாட்டு தலங்கள், வணிக வளாகங்கள் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல் நிலையம், எழும்பூர், நெல்லை உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் பலத்த சோதனைகளுக்கு பின்னரே பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். தண்டவாளங்கள், ரயில் நிலைய வளாகம் என அனைத்து பகுதிகளிலும் வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்பநாய் சகிதமாக காவல்துறையினர் மற்றும் ரயில்வே போலீசார் இணைந்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் சென்னை விமான நிலையத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரம் பாம்பன் ரயில் பாலத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தண்டவாளம் மற்றும் மேம்பால பகுதியில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ள போலீசார் ரயில்வே ஊழியர்களை தவிர்த்து பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என வேறு யாரும் பாலத்தின் அருகே வர வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளனர். இதேபோல் தமிழகம் முழுவதும் உள்ள சுற்றுலா தலங்களில் உள்ள தனியார் தங்கும் விடுதிகளிலும் போலீசார் சோதனை நடத்துவதோடு சந்தேகத்திற்குரிய நபர்கள் தங்கியிருக்கிறார்களா என்பதையும் ஆய்வு செய்து வருகின்றனர்.